ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டான நல்லா காரசாரமான கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற cooking வீடியோவில் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் காரக்குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிய விட்டு எடுத்துங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கின்னு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம பூண்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்குங்க. தட்டி சேர்த்தாச்சு. இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு பழுத்த பெரிய சைஸ் தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இதை கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து தக்காளி நல்லா குழைய வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா குழஞ்சி வரட்டும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், நல்லா குழஞ்சி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயுமே இதை கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா முருங்கைக்காய் சேர்த்துங்க. அப்போ தான் முருங்கைக்காய் கலர் மாறாமல் பச்சை கலர்லேயே இருக்கும். இப்போ நம்ம முருங்கைக்காய் சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய் வச்சு நல்லா வதங்கி வச்சு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாங்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மாங்காய் சேர்த்துருக்கேன், ஒரு மாங்காவோட கொட்டை சேர்த்துருக்கேன். இந்த கொட்டை மாங்காய் குழம்போடு வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள்ன்றதுனால நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் அந்த மாதிரி சேர்த்துருக்கலாம். இது எல்லாமே கலந்து இருக்கிறதுனால நான் ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், குழம்பு மிளகாய்த்தூள். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சுண்ட வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான வாயில் வச்சதுமே அப்படியே கரையக்கூடிய ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் சுட சுட சாதத்தோட ஒரு அப்பளத்தை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கொதித்து சுண்டு வந்துடுச்சு. கடைசியில் கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சூப்பரான சுவையான சுட சுட சாதத்துக்கு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வேறு ஒரு நல்ல cooking வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye bye.